ரிஷபராசிக்கு பிப்ரவரி மாதத்தோண்டான பலன்களை பார்த்தம்போது முதல் வீட்டில் உடல் நலம் பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரலாக ஸ்டேபிளாக இருக்குது. என்ன கம்ஃபர்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். லேசினஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். பேஷன்ஸும் கன்சிஸ்டன்சியும் உங்களோட ஸ்ட்ரென்த்து, அதை எப்போதுமே விட்டுறக்கூடாது. லக்னாதிபதி சுக்கிரன் வந்து 9ஆம் வீட்டில் இருக்கார். இதனால் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்துட்டு இருக்கும். லாங் டேர்ம் பிளானிங் ஏதாவது பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணலாம். டிசிப்ளின் மூலயமா ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். என்ன மென்டார்ஸ் மூலயமா, டிராவல் பண்ணுறது மூலயமா, என்ன பெரிய அளவில் சிந்திக்கிறது மூலயமா ஒரு பெனிஃபிட் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு இருந்துட்டு இருக்கு. இரண்டாம் வீட்டை பலன்கள் பார்க்கும்பொழுது இரண்டாம் வீட்டில் குரு இருக்கார். நல்ல பண வாய்ப்பு அப்படிங்கிறது வரும். சேவிங்ஸ் மற்றும் ஃபேமிலியோட சப்போர்ட் அப்படிங்கிறது முழு அளவில் இருக்கும். பேசுகிற வார்த்தைகள் வந்து பாசிட்டிவாக இருக்கும். என்ன ரெப்புடேஷன் இம்ப்ரூவ் ஆகும். ரெண்டாம் வீட்டு அதிபதி புதன் வந்து 9ஆம் வீட்டில் இருக்கார். இதனால என்னன்னா நாலேஜ் கம்யூனிகேஷன் மூலயமா ஒரு நல்ல ஒரு பண வரவு அப்படிங்கிறது ஏற்படும். லக் பேஸ்டு இன்கம் அப்படிங்கிறது சான்ஸ் வந்து அதிகமாக இருக்கு. மூணாம் வீட்டு பலன்களை பார்க்கும்போது எமோஷ்னலாக மூணாம் வீட்டில் வந்து சந்திரன் உட்காந்துருக்கார். இதனால என்னன்னா கொஞ்சம் எமோஷ்னலாக ட்ரிகர் ஆகுவீங்க, அது கொஞ்சம் பார்த்துக்கணும். உடன்பிறப்புகளுடைய இன்வால்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு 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 விஷயத்துலையும் இருக்கும், அது கொஞ்சம் பார்த்துக்கணும். மூடு ஸ்விங் ஆகும். என்ன காலையில் ஒன்று யோசிப்பீங்க, மதியானம் ஒன்று யோசிப்பீங்க, சாயங்காலம் ஒன்று யோசிப்பீங்க, அது கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். மூணாம் வீட்டு அதிபதி வந்து மூணாம் வீட்டிலே இருக்கிறதுனால செல்ஃப் எஃபோர்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக போடுவீங்க. என்ன சிறு தூர பயணங்கள் அதிகமாகும். கம்யூனிகேஷன் மூலயமா லாபம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். நாலாம் வீட்டில் கேது உட்காந்துட்டு இருக்கிறதுனால வீட்டில் மட்டும் கொஞ்சம் ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுடைய சின்ன சின்ன ஒரு சண்டை அப்படிங்கிறது ஏற்படும். டிட்டாச்மெண்ட் ஏற்படும். அமைதி அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவா இருக்கும். என்ன இங்க இருக்கலாமா வேற இடத்துக்கு போகலாமா அப்படிங்கிற ஒரு தாட்டு ஏற்படும். மனசுல வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக அப்படி ஒரு ஃபீலிங் ஒன்று இருக்கும். நாலாம் வீட்டு அதிபதி சூரியன் 9ஆம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய எல்டர் பிரதர், எல்டர் சிஸ்டர் இல்லாட்டினா ஃபாதர் மூலியமான ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். என்ன வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை டக்குன்னு ஒரு சால்வ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அஞ்சாம் வீடை பார்க்கும்போது லவ்வில் பார்க்கும்பொழுது ப்ராக்டிக்கலாக இருக்கணும். ரொம்ப எதுவும் இது பண்ணக்கூடாது.
நம்ம ஏதோ பூசி முழுகிற மாதிரி பேசுறதோ இல்லை வந்து ஒரு ஃபேக்காக பேசுறதோ வச்சுக்கக்கூடாது. ப்ராக்டிக்கலாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப போட்டு ஓவர் அனலிசிஸ் பண்ணக்கூடாது. லவ்வரையோ இல்லை ரிலேஷன்ஷிப்பை பற்றி ஓவர் அனலிசிஸ் பண்ணக்கூடாது. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அஞ்சாம் வீட்டு அதிபதி புதன் வந்து ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால எஜுகேஷன் மூலயமா, போட்டித் தேர்வுகள் மூலயமா, உங்களுடைய ஸ்கில்ஸ் திறமைகள் மூலயமா ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது ஏற்படும். சில்ட்ரன் மூலயமா வந்து உங்களுக்கு லக்கை வந்து கொண்டு வந்து கொடுக்கும். உங்களுடைய குழந்தைகள் மூலயமா உங்களுக்கு லக்கு வந்து சேரும். அடுத்தது ஆறாம் வீட்டு பலனை பார்க்கும்பொழுது எதிரிகள் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீக்காக இருப்பாங்க. நீங்கள் உங்களோட பலம் அப்படிங்கிறது அதிகரிக்கும், மெயின்டைன் ஆகும், பேலன்ஸாக மெயின்டைன் ஆகும். ஆறாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் வந்து ஒன்பதாம் வீட்டில் இருக்கார். இது மூலியமா என்னன்னா வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது டக்குன்னு சால்வ் ஆகும். ரொம்ப ப்ரெஷராகவே இவன் ஒருத்தன் இருக்கான், அவன் எனக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கான் அப்படின்னு இருக்கிற இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து சால்வ் ஆகும். லீகலாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தாலும் காம்படிஷன் இருந்தாலும் அது உங்களுக்கு இப்போ ஃபேவரபுளாக மாறும். ஏழாம் வீடு விருச்சிகம். ரிலேஷன்ஷிப்பில் வந்து இன்னும் கொஞ்சம் ட்ரஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாய் வந்து ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால மேரேஜ் சம்மந்தப்பட்டது, லாங் டிஸ்டன்ஸ் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நெருங்கி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. லாங் டிஸ்டன்ஸ் இருக்கிற லவ்வர்ஸ் இல்லை ஃபேமிலிஸ்லாம் வந்து போய் வீட்டை போய் பார்த்துட்டு வருவீங்க, இல்லை லவ்வரை போய் பார்த்துட்டு வருவீங்க. மேரேஜ் வந்து ஏதாவது ஒரு லீடு கிடைக்கும் பொண்ணு பார்க்குறவங்கள இல்லை மாப்பிள்ளை பார்க்குறவங்களுக்கு. ஸ்பௌஸ் வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. என்ன ஈகோ கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப அவசியமாக இருக்கும். எட்டாம் வீடு தனுசு. என்ன திடீர்னு ஏதாவது வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும். எட்டாம் வீட்டு அதிபதி குரு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால ஹிடன் கெயின்ஸ், மறைமுகமான லாபங்கள் ஏதாவது ஏற்படலாம். ஃபேமிலி வெல்த்து இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். உங்களுக்கு உங்ககிட்ட கையில் இல்லைனாலும் ஃபேமிலியோட வெல்த்துங்கிறது இந்த கட்டத்தில் ஒரு பெரிய சப்போர்ட்டாக உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். ஒன்பதாம் வீடை பற்றி பார்க்கும்பொழுது சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் 4 பேருமே ஒன்பதாம் வீட்டில் இருக்கார். ரொம்ப வலுவான ஒரு லக்கு ஆக்டிவேஷன் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். என்ன ஒரு அத்தாரிட்டி, ஒரு எஜுகேஷன், டிராவல், என்ன இது சம்மந்தப்பட்ட எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருந்துட்டு இருக்கும். அப்பாவோட இல்லை மென்டார்ஸோட மேஜர் ரோல் வந்து இந்த டைம்ல உங்களுக்கு ப்ளே ஆகும். என்ன ஒன்பதாம் வீட்டு அதிபதி சனி வந்து 11ஆம் வீட்டில் இருக்கிறதுனால லாங் டேர்ம் ஃபார்ச்சூன் சேர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பெரும் சொத்துக்கள் சேர்க்கறதுக்கு உண்டான பிளானிங் நடக்கும். இல்லாட்டினா அது பெரும் சொத்து வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்கு. வாங்கலாமான்னு கேட்டால் தாராளமாக வாங்கலாம். என்ன ஸ்லோவாக இருந்தாலும் பர்மனண்ட்டாக இருக்கும். 10ஆம் வீட்டில் வந்து ராகு இருக்கிறதுனால சடன் ரைசஸ் சேஞ்சஸ் அப்படிங்கிறது ஏற்படலாம். டெக்கு சம்மந்தப்பட்ட, மீடியா சம்மந்தப்பட்ட, ஆன்லைன் சம்மந்தப்பட்ட, ஃபாரின் சம்மந்தப்பட்ட ஃபீல்டுலாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த காலகட்டத்தில். என்ன ஒரு சின்ன ஒரு இன்ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது வாய்ப்பு இருக்கு. அதனால எப்போதும் ஒரு பிளானிங்கோட இருக்கிறது நல்லது கெரியரை பொறுத்த வரைக்கும். 10ஆம் வீட்டு அதிபதி சனி வந்து 11ஆம் வீட்டில் இருக்கிறதுனால கெரியர் க்ரோத் அப்படிங்கிறது இருக்கும், இன்கம் க்ரோத் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் ஒரு சின்ன சேஞ்சஸ் இருந்து அதுக்கப்புறமா இருக்கும். லீடர்ஷிப் அப்படிங்கிறது ஒரு எஃபர்ட் போட்டதுக்கு அப்புறமா கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. 11ஆம் வீட்டில் சனி இருக்கிறதுனால இன்கம் அப்படிங்கிறது ஸ்லோவாக வந்தாலும் ஸ்டெடியாக வரும். லாங் டேர்ம் கெயின்ஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். 11ஆம் வீட்டு அதிபதி குரு வந்து 2ஆம் வீட்டில் இருக்கிறதுனால ஃபேமிலிக்கு சேவிங்ஸ் சேர்க்கறது வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கும். இப்போ உங்களோட பர்சனலுக்காக சேர்க்கறது இல்லாமல் வீட்டில் வந்து அம்மாக்காக வந்து ஒரு நகை வாங்குறதா இருக்கட்டும், இல்லை அப்பாக்காக ஒரு நகை வாங்குறதா இருக்கட்டும், இல்லை தங்கச்சிக்காக நகை வாங்குறதா இருக்கட்டும், இல்லை ஃபேமிலிக்காக ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் பண்ணலாம். இது வரைக்கும் ஐடியா இல்லைன்னா அதை பண்ணுங்க. ரெண்டாவது, 12ஆம் வீட்டு அதிபதி எக்ஸ்பென்ஸ் வந்து கொஞ்சம் கண்ட்ரோலபிளாக இருக்கும். 12ஆம் வீட்டு அதிபதி வந்து செவ்வாய் வந்து 9ஆம் வீட்டில் இருக்கிறதுனால டிராவல் மூலியமா இல்லை ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி, எங்கேயாவது நான் கோயில் நிறைய இடத்துக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமா செலவுகள் இருக்கும். இல்லாட்டினா நான் டிராவல் பண்ண போறேன்னு செலவுகள் இருக்கும். ஃபாரின் மூலியமா கனெக்ஷன் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அங்கேருந்து நெட்வொர்க் கிடைக்கிறது மூலியமா உங்களுக்கு ஒரு லீடு கிடைக்கிறது மூலியமா உங்களுக்கு பிஸ்னஸ்ல குரோத் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் நம்ம சேனலுடைய அந்த ஒரு விஷயம், நீங்க இந்த மந்த் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு எந்த இடத்துல சூரியன் புதன் 9ஆம் வீட்டில் இருக்கு அப்படிங்கிறதுனால என்னன்னா, நீங்க ஒரு விஷயத்த சின்னதா ஒரு ரொம்ப லாங் டேர்மா ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அதுக்கு நீங்க எஃபர்ட் ஜாஸ்தியா போட்டுட்டு இருப்பீங்க. இந்த வாட்டி அதை நீங்க அப்படியே விடாம ஒரு இன்னும் கொஞ்சோண்டு எஃபர்ட் போடுங்க. அது உங்களுக்கு லக்கும் சேர்ந்து இந்த வாட்டி ஆக்டிவேட் ஆகும். அதுதான் நீங்க இந்த வாட்டி பண்ண வேண்டியது என்னன்னா, லாங் டேர்மா ஒரு விஷன் வச்சிருப்பீங்க இல்லையா, அதை இந்த வாட்டி விடாம பண்ணுங்க. ப்ளஸ் உங்களோட லக்கும் சேர்ந்து ஆக்டிவேட் ஆகி அது உங்களுக்கு முழுசா உங்கள்கிட்ட வந்து சேரும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.